சென்னை கிண்டியில் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக தகவல் மற்றும் பயிற்சி மையத்தில் வரும் இருபத்தெட்டாம் தேதி பால் மற்றும் பால் சார்ந்துணவுப் பொருட்களை தயாரிக்கும் பயிற்சியானது செயல்முறை விளக்கத்துடன் அளிக்கப்படவுள்ளது. அதன்படி இந்த பயிற்சி வகுப்பில் ரசகுல்லா, மலாய் பேடா, ரசமலாய், காலா ஜாமுன், பால்கோவா, ரோஸ் சந்தேஷ், குலோப் ஜாமுன், ரோஸ் மில்க் மற்றும் பாதாம் மில்க் உள்ளிட்டவற்றை தயாரிக்கும் முறைகள் குறித்து செயல்முறை விளக்கத்துடன் நேரடியாக பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதனை நகரவாசிகள், மகளிர் சுய உதவிக்குழுக்கள், இளைஞர்கள், தொழில் முனைவோர் என அனைத்து தரப்பினரும் பயன்படுத்திக் கொள்ளலாம். பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஒன்பது ஐந்து மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு எட்டு என்ற தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தங்களை முன்பதிவு செய்ய கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
ஒடிசா மாநிலத்தில் சிமிலிபால் தேசிய பூங்கா அமைந்துள்ளது. இது புலிகள் சரணாலயம் ஆகும். கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டில் நடத்தப்பட்ட கணக்கெடுப்பில் அங்கு பதினாறு புலிகள் இருப்பது தெரிய வந்தது. இதில் பத்து புலிகள் அரிய வகை கரும்புலிகள் என்று மத்திய சுற்றுச்சூழல் துறை தெரிவித்துள்ளது. இந்த சூழலில் ஒடிசாவின் சிமிலிபால் தேசிய பூங்காவில் காணப்படும் கரும்புலிகளின் புகைப்படங்களை வனத்துறை அதிகாரி வெளியிட்டார். அகவொடி என்ற நிறமி மாற்றத்தால் புலிகளின் உடலில் கருப்பு வரிகள் உருவாகின்றன. இதன் காரணமாக இவை கரும்புலிகள் என்றழைக்கப்படுகின்றன. ஒடிசா தலைநகர் புவனேஸ்வர், ஜார்க்கண்ட் தலைநகர் ராஞ்சி, தமிழக தலைநகர் சென்னை வண்டலூரில் அமைந்துள்ள வனவிலங்கு சரணாலயங்களில் இதுபோன்ற அரிய வகை கரும்புலிகள் இருக்கின்றன.
தாய்லாந்து, அமெரிக்கா, சிங்கப்பூர், இந்தோனேசியாவைத் தொடர்ந்து இந்தியாவிலும் ஜேன் ஒன்று வகை கரோனா தொற்று தீவிரமாக பரவி வருகிறது. ஓமைக்ரான் கரோனா தொற்றின் உட்பிரிவான பி ஏ இரண்டு புள்ளி எட்டு ஆறு பைரோலா வைரஸிலிருந்து உருமாற்றமடைந்ததாக கூறப்படும் இந்த வகை வைரஸ் மிக விரைவாக ஒருவரிடமிருந்து மற்றொருக்கு பரவும் என்றும் இணை நோயாளிகள், முதியோர், குழந்தைகள், கர்ப்பிணிகள், எதிர்ப்பாற்றலை குறைக்கும் சிகிச்சை பெறுபவர்களுக்கு பாதிப்புகளை அதிகரிக்கும் எனவும் மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். தொற்று பரவல் அதிகரிக்கும் இடங்களில் பரிசோதனைகளை அதிகரிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புதிய வகை கரோனா தொற்றைக் கண்டு அச்சப்படத் தேவையில்லை. நோய் தடுப்பு விதிகளை முறையாக கடைபிடித்தால் பாதிப்பில் இருந்து தற்காத்துக் கொள்ளலாம். பொது இடங்களில் முகக்கவசம் அணிவதையும் தனிநபர் இடைவெளியை கடைபிடிப்பதையும் அடிக்கடி சோப் மூலம் கைகழுவுவதையும் வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று தமிழக சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
புதன்கிழமைதோறும் வேப்பேரியில் உள்ள காவல் ஆணையர் அலுவலகத்தில் அளிக்கப்படும் மூத்த குடிமக்களின் புகார் மனுக்களை காவல் ஆணையரே நேரில் பெற்றுக் கொள்கிறார். அதோடு நின்றுவிடாமல் புகார் அளிக்கும் மூத்த குடிமக்களின் காவல் எல்லைக்குட்பட்ட காவல் துணை ஆணையரை புகார் அளித்தவர்களின் வீட்டுக்கே அனுப்பி பிரச்சினைகளின் முழு விவரத்தையும் கேட்டு உடனடி தீர்வு காண செய்கிறார்.
இதில் போலீசாரால் தீர்க்க முடியாத பிரச்சினைகளுக்கும் கூட உரிய சட்ட வழிகாட்டல்களை வழங்கி வருகின்றனர். இது மக்களிடையே வரவேற்பை பெற்று வருகிறது.
பொங்கல் பண்டிகைக்கு இரண்டு வாரங்களே உள்ள நிலையில் பொங்கலிட மண்பானைகளுடன் மண் அடுப்புகள் தயாரிப்பதில் தஞ்சாவூர் கீழவாசல், புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் ஆகிய பகுதிகளில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட மண்பாண்ட தொழில் செய்யும் குடும்பத்தினர் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது செய்யப்படும் மண் அடுப்புகள் சூளையில் சுடப்பட்டு பின்னர் ஒரு வாரம் கழித்து விற்பனைக்கு கொண்டு செல்லப்படும். தனி அடுப்புகள், கொதி அடுப்புடன் கூடிய இரட்டை அடுப்புகள் தயாரித்து வருகிறோம். இந்த அடுப்புகள் நூறு ரூபாய் முதல் முன்னூறு ரூபாய் வரை விற்கப்படுகின்றன.
பாதுகாப்பு மற்றும் ஆயுதப்படைகளை நவீனமயமாக்குவதில் சுயசார்பு அடைய மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்திரண்டு முதல் இருபத்தி மூன்று வரை நிதியாண்டில் இராணுவ தளவாட ஏற்றுமதி பதினாறு ஆயிரம் கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. இது முந்தைய நிதியாண்டை விட மூன்று ஆயிரம் கோடி ரூபாய் அதிகம் ஆகும். எண்பத்தைந்துக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு இராணுவ தளவாடங்களை இந்திய நிறுவனங்கள் ஏற்றுமதி செய்து வருகின்றன. குறிப்பாக எல்சிஏ தேஜஸ், இலகுரக போர் ஹெலிகாப்டர்கள், விமானம் தாங்கி போர்க்கப்பல் உள்ளிட்ட இந்திய தயாரிப்புகளுக்கான தேவை உலக நாடுகளில் அதிகரித்து வருகிறது.
அயோத்தியில் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் ஜனவரி இருபத்திரண்டு இம் தேதி நடைபெற உள்ளது. இதையொட்டி அந்த கோயிலுக்கு வழங்குவதற்காக அகில பாரத இந்து மகா சபா சார்பில் கும்பகோணம் மகாமக குளக்கரையில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் கோயிலில் இருந்து இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான எட்டு வெண்பட்டு குடைகள் நேற்று முன்தினம் கொண்டு செல்லப்பட்டன. இக்குடைகள் ரயில் மூலம் அயோத்தி சென்றடைகிறது. பின்னர் அங்கு இந்த குடைகள் சேத்ரா அறக்கட்டளை பொதுச் செயலாளர் இடம் வழங்கப்படவுள்ளன.
தமிழகம் மற்றும் புதுச்சேரி கடலோரப் பகுதிகளில் கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தாறாம் தேதி சுனாமி பேரலை தாக்கியது. இதனால் தமிழகத்தின் சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி ஆகியவற்றின் கடலோரப் பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. கடல்நீர் தீவிர வேகத்துடன் பல நூறு மீட்டர் தொலைவுக்கு ஊருக்குள் வந்தது. இதில் ஏராளமானோர் உயிரிழந்தனர். மீனவர்களின் படகுகளும் வீடுகளும் கடுமையாக சேதமடைந்தன. இந்த துயர சம்பவம் நடந்து பத்தொன்பது ஆண்டுகள் ஆகியும் இன்னமும் அது ஆறாத வடுவாகவே உள்ளது. இந்த துயரச் சம்பவத்தை நினைவுகூரும் விதமாக ஆண்டுதோறும் மீனவர்கள் மற்றும் பொதுமக்கள் கடற்கரைக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதை வழக்கமாகக் கொண்டுள்ளனர். இந்த ஆண்டும் பல மாவட்டங்களின் கடற்கரையோர பகுதிகளில் மக்கள் அஞ்சலி செலுத்தினர். கடலூர் மாவட்டத்தில் சுனாமி பாதித்த பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் குழுவாக கடற்கரைக்கு வந்து உயிரிழந்தவர்களின் நினைவாக அஞ்சலி செலுத்தினர்.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் கிராமிற்கு ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ஐந்தாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் நாற்பத்தேழாயிரத்து இருநூறு ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு முப்பது பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி எண்பது ரூபாய் எழுபது பைசாவாக விற்கப்படுகின்றது.